பல மக்களே, தன் குடும்பம் எப்படியாவது முன்னேற வேண்டுமென்ற ஒரே நோக்கத்தில் வயிற்றை கட்டி வாயை கட்டி கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து கடனை உடனே வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் பிள்ளைகளை. இந்த பிள்ளைகள் இங்கு வந்து உழைத்து ஒழுங்காக உருப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை விட்டுவிட்டு குறுக்கு வழியில் போய் பேராசையால் குயிக்காக சம்பாதிக்கணும் என்று ஆசைப்பட்டு சூதாட்டத்தில் இதுபோன்று பணங்களை இழந்து, வேலைகளை இழந்து, மன உளைச்சலுக்காகி தற்கொலை பண்ணக்கூடியவர்களும் இப்படி குடும்பத்தை தவிக்க விட்டவர்களும் பலராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நிகழ்வெல்லாம் உதாரணத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படித்தான் ஆன்லைனில் ஏமாத்துகிறார்கள். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்து.